இன்றைக்கு நெல்லிக்காயை பற்றி நம்ம பேசுறோம், சோற்று கற்றாழையை பற்றி பேசுறோம், கருஞ்சீரகத்தை பற்றி நாம் பேசாத நாளே இல்லை. ஆனா இந்த எல்லா மூலிகையையும் விட இன்றைக்கு உடல் நோய்வாய்ப்பட்ட பிறகு மட்டுமல்ல, உடல் நோய்வாய்ப்படாமல் இருப்பதற்கும் நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா தேற்றான் கொட்டை தான். இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், உறுப்புகளில் இருக்கக்கூடிய கொழுப்புகள், இரத்த அணுக்கள்ல இரத்த ஓட்டங்கள்ல இருக்கக்கூடிய கொழுப்புகள் தான் இன்றைக்கு இதய நோயையும் பக்கவாத நோயையும் இன்றைக்கு நரம்பு மண்டல நோய்களையும் வெரிகோஸ் வெயின்ல ஏற்படுகின்ற அடைப்புகளையும் கொண்டு வந்து உடலை பாடாய்படுத்துறதை பார்க்கிறோம். கொழுப்பு அமிலங்களால் அடைபட்டு கிடக்கக்கூடிய உடலுடைய நாளங்களை திறந்து நல்ல இரத்த ஓட்டத்தை தூண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது அதற்கு தேற்றான் கொட்டை மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை ஒரு தேக்கரண்டி இரண்டு கிராம் காலை இரவு உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பு அமிலங்களுடைய விகிதாச்சார மாறுபாடுகள் சீராகிறதையும், உடல் எடை குறிப்பாக தொப்பை பகுதி, தொடை பகுதி, பிட்டப்பகுதி, மார்பக பகுதி, கைப்பகுதின்னு பெண்களுடைய உடல் எடை அசாதாரணமான வளர்ச்சி அடையும் போது தேவையற்ற இடங்கள்ல சேரக்கூடிய கொழுப்புகளுடைய விகிதங்கள் குறைந்து உடல் தேறி வருவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோய் உடல்ல ஏற்படும் போது சிறுநீர் கழிக்கும் போது அந்த இடங்கள்ல நிறைய பிறப்புறுப்புகள்ல புண்களும் அரிப்புகளும் ஏற்பட்டு மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்குறத பார்க்கிறோம். இந்த புண்களும் அரிப்புகளும் சாதாரணமாக இல்லாமல் சில நேரங்கள்ல பிறப்புறுப்பு காயங்களாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். பிறப்புறுப்பில் காயங்கள் ஏற்படவே கூடாது. ஒருவேளை ஏற்பட்டால் அது ஆறாத புண்களாக மாறி சில நேரங்கள்ல கடுமையான தொற்றுக்களை கொண்டு வந்து நம் ஆரோக்கியத்தை நிலை குலைத்து விடும். அந்த மாதிரி ஏற்படுகின்ற தீராத பிறப்புறுப்புகளில் ஏற்படுகின்ற அரிப்புகளையும் புண்களையும் சீழ்வடிதல் போன்று இருக்கக்கூடிய நிலைகளையும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஏற்படுகின்ற வெள்ளைப்படுதல் சார்ந்த கோளாறுகளை நீக்குவதற்கு இந்த தேற்றான் கொட்டை ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். தேற்றான் கொட்டையுடைய சூரணத்தை இரண்டு கிராம் காலை, இரண்டு கிராம் இரவு உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது உடலுடைய ஆரோக்கியத்துல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படுகின்ற சிரமங்களும் பிறப்புறுப்பில் இருக்கக்கூடிய அரிப்புகளும் அதனால் ஏற்படுகின்ற காயங்களும் மறைந்து போறதை பார்க்க முடியும். உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, தீர்க்க முடியாத பால்வினை நோய்களுக்கும் தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அழகான மருந்து தான் இந்த தேற்றான் கொட்டை லேகியம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தி தோல் நோய்கள், தீர்க்க முடியாத தோல் நோய்கள், நாட்பட்ட தோல் நோய்கள், உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் நமக்கு எதிராக வேலை பார்க்கும் போது ஏற்படுகின்ற தோல் நோய்கள் வரை நீக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மிக அழகான அருமருந்தாக தேற்றான் கொட்டையை நம்ம சொல்லலாம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்த்தவ சுத்தின்னு சொல்லக்கூடிய மாதவிலக்குகளில் ஏற்படுகின்ற கோளாறுகளை மாற்றவும், இன்றைக்கு பெண்களுடைய மாதவிலக்கை நிறுத்தக்கூடிய இரண்டு வகையான நாளமிலா சுரப்பிகள், பொதுவாக குழந்தை பிறந்த பிறகு உடல்ல அதிகமாக இருக்க வேண்டிய சுரப்பிகள் சில நேரங்கள்ல குழந்தை பிறப்பதற்கு முன்பே கூட புரோலாக்டின் சொல்லக்கூடிய ஹார்மோன்களுடைய அளவு அதிகமாகும் போது அதுவே இன்றைக்கு மாதவிலக்கை நிறுத்தக்கூடிய மோசமான ஒரு நிகழ்வாக இருக்கும் போது அதை மாற்றக்கூடிய அளவுக்கு உதவி செய்யக்கூடிய அழகான அருமருந்து எதுன்னு கேட்டீங்கன்னா தேற்றான் கொட்டை தான். எப்படி நெல்லிக்காயோ, எப்படி சோற்றுக்கற்றாழையோ, எப்படி கருஞ்சீரகமோ இன்றைக்கு காயகல்ப மருந்துங்கிற பெயர்ல நம்ம கூப்பிடுறோம் இல்லையா, அந்த வகையில மிகப்பெரிய அளவுல காயகல்பமாக நம்ம உடம்பில் செயல்பட்டு நமக்கு ஆரோக்கியத்தை நல்கி, ஆரோக்கியத்தை மட்டுமல்ல உடலில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத நோயை தீர்க்கக்கூடிய காயகல்ப மருந்தாக இந்த தேற்றான் கொட்டை. யாருக்கெல்லாம் இளமையா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், முதுமையிலும் ஆரோக்கியமா இருக்கும்னு நினைக்கிறோமோ நம்ம அனைவருமே தேற்றாங்கொட்டை மூலிகை தேநீரை தினசரி ஒரு வேளையாவது சாப்பிடுகின்ற ஒரு ஆரோக்கியமான பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.